Hi friends, அனைவருக்கும் வணக்கம். முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கேரளா லாட்ரி சார்ட் கெஸிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் ஸோ இந்த நம்பர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக டோட்டல் பண்ணோம்னா ஒன்பது அப்படி நம்பர் வர நம்பர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏசி பாருங்கள் பதினொன்று பதினொன்று அப்படிங்கிற நம்பருக்கு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணோம்னா பன்னெண்டு, ஒரு நம்பர் மைனஸ் பண்ணோம்னா பத்து. ஸோ பத்து அல்லது பன்னெண்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கேமில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பண்ணோம்னா ஒன்பது. ஸோ இதில் ஏழ்நூற்றி ரெண்டு அப்படின்ட்டு இருக்குது. ஏசி மட்டும் பாருங்கள் எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டுக்கு ஒரு நம்பர் மைனஸ் பண்ணோம்னா எழுபத்தி ஒன்று, ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணோம்னா எழுபத்தி மூணு. சரிங்களா? ஸோ இதில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்று பாஸ் ஆகிருக்கும். ஏபி எழுபத்தொன்று பாஸு, இங்கேயும் ஏபி பத்து பாஸு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஐநூற்றி முப்பத்தொன்று இருக்குது. இதுவும் டோட்டல் பண்ணோம்னா ஒன்பது. சரிங்களா? இப்போ இதில் ஏசி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ஒன்றுக்கு ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணோம்னா ஐம்பத்தி ரெண்டு, மைனஸ் பண்ணோம்னா ஐம்பது, ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தா நமக்கு மறுநாள் வந்து பாஸ் ஆகிருக்கு. பிசியில் ஐம்பத்தி ரெண்டு பாஸு. ஸோ நெக்ஸ்ட்டு எட்நூற்றி ஒன்று, இதையும் மொத்தமாக டோட்டல் பண்ணோம்னா ஒன்பது. ஸோ இதுக்கு ஏசி வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஒன்று, எண்பத்தொன்று ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணோம்னா எண்பத்தி ரெண்டு, மைனஸ் பண்ணோம்னா எண்பது. சரிங்களா? அடுத்த நாள் ரிசல்ட்டு நமக்கு வந்து பார்த்தோன்னா ஏபியில் எண்பது பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நமக்கு எழுநூற்றி இருபத்தொன்று மொத்தமாக டோட்டல் பண்ணோம்னா ஒன்பது. இப்போ இந்த எழுநூற்றி இருபத்தொன்றுக்கு ஏசி எழுபத்தி ஒன்று. சரிங்களா? எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் ஒரு நம்பர் ப்ளஸ் பண்ணோம்னா எழுபத்தி ரெண்டு, ஒரு நம்பர் மைனஸ் பண்ணோம்னா எழுபது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ ஏபிஏசிபிசியில் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டில் எழுபத்தி ரெண்டு எழுபது அப்படிங்கிற நம்பர் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஏபிஎஸ்சிபிசியில் எழுபத்தி ரெண்டு எழுபது. ஸோ அந்த நம்பர் எல்லாமே மாற்றி மாற்றி கூட எடுத்து ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? எழுபத்தி ரெண்டு இருபத்தேழு ஜீரோ ஏழு. சரிங்களா? எழுபத்தி ரெண்டு இருபத்தேழு எழுபது ஜீரோ ஏழு. ஸோ இதில் நமக்கு ஏபியில் வந்துச்சு அப்படின்னா இங்கே எண்பது நமக்கு டே அதிகபட்சமாக நமக்கு வந்து பார்த்தோன்னா இங்கே ஏபி பாஸு எழுபத்தொன்று ஏபி பாஸு, இங்கே வந்து பார்த்தோன்னா ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ அதனால் இந்த எடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிசிலையும் அதே மாதிரி ஏபிலையும் வச்சுக்கலாம். சரிங்களா? ஏபியில் எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சுன்னா எழுநூற்றி இருபத்தி ஒம்பது அப்படிங்கிற நம்பர் வரக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ எல்லாமே அடிச்சுட்டு சொல்கிறேன் உங்களுக்கு எழுபத்தி ரெண்டு அல்லது எழுபது இந்த நம்பர்ஸ் தான். சரிங்களா? ஸோ அந்த நம்பர்ஸை நம்ம ஏபிலையும் பிசிலையும் வந்து எடுத்து ட்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் ஆல் போர்டில் எல்லாமே எடுத்து ட்ரை பண்ணிக்கிங்க. சரிங்களா? ஏபியில் எழுபது அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு அப்படின்னா எழுநூற்றி ஒம்பது.